Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி வந்தவாசி கிட்ட இருக்க கொவளை கிராமத்துக்கு வந்திருக்கோம். துரியோதனன் படுகளம், அதை தான் பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம துரியோதனனை பற்றியும் விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம்.
என்னோட அம்மா பிறந்த ஊர் தான் கோவலை. இந்த திருவிழா சின்ன வயசுலேருந்தே நான் பார்க்குறேன். ரொம்பவே விசேஷமாக நடைபெறும். அதுவும் இந்த துரியோதனன் படுகளம் இந்த 45லேருந்து ஒரு 50 அடி இருக்கும். இந்த அளவுக்கு துரியோதனன் சிலைகள் நைட்டு முழுக்கவே பார்த்திங்கன்னா இதை மாதிரி சிலைகள் செய்து வண்ணம் தீட்டுறது எல்லாமே செய்வாங்க. மட்பாண்டம் செய்யக்கூடிய இவர்கள் செய்யக்கூடிய இந்த சிலை ரொம்பவே நேர்த்தியாக இருக்கும். அந்த கண்ணாகட்டும், மீசையாகட்டும், அடுத்தது அந்த மூக்கு, கை எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக நைட்டே செய்திருவாங்க. இதை வந்து காலையில் பார்த்திங்கன்னா பூஜைலாம் செய்து ஒன் பை ஒன்னாக அந்த ஃபார்மாலிட்டிஸ் ஒன்று ஒன்றா செய்வாங்க. இவங்க செய்யும்பொழுதே நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். 18ஆம் நாள் இந்த யுத்தத்தின் போது தான் இந்த சிலை செய்து துரியோதனன் பீமனால் அழிக்கப்படுறது, அந்த நிகழ்வு நடக்குது. இதற்கு பார்த்திங்கன்னா கதைகள் காலை நேரத்திலேயே பாரதம் சொல்லக்கூடியவர்கள் இது தொடர்பான கதைகளை விரிவாக மக்களுக்கு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்போ தான் நமக்கும் பார்த்திங்கன்னா என்ன நடக்குதுன்றது புரியும். அதுக்காக பாரதம் முதல்ல நம்ம கேட்போம். அப்போ தான் நமக்கு இதுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு தெரியும். முதல் முறை பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் என்கிட்ட இப்போ என்ன நடக்குது, இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டாங்க. சின்ன வயசுலேருந்தே பார்க்குறதால ஓரளவுக்கு இந்த கதைகள் எனக்கு தெரியும். அடுத்தபடி என்னென்ன அடுத்து நடக்கும்னு தெரியும். இப்போ இந்த இடத்துல வச்சு ஒரு அம்மன் வச்சு பூஜை செய்வாங்க. அடுத்தது பூசணிக்காய் இதை பார்த்திங்கன்னா வெட்டுவாங்க. இதெல்லாம் செய்துட்டு அடுத்தது தான் ஒவ்வொரு பூஜையாக ஆரம்பிப்பாங்க. அரவான் கலபலி அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ நடக்கும். ஒரு பூசாரி கையில் பார்த்திங்கன்னா ஒரு சிகப்பு கலரில் ஒரு சாதம் மாதிரி கொண்டு போயிட்டு அந்த அரவான் கிட்ட போயிட்டு ஒவ்வொரு பாகங்களாக அறுத்து அந்த இடத்துல அந்த பானைக்குள்ளே போட்டு இங்கே எடுத்துகிட்டு வருவாங்க. இதை தொடர்ந்து ஒரு சின்ன சின்ன குழிகள் மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, அது மாதிரி இருக்கும். இதில் பஞ்ச பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட இளைய பஞ்ச பாண்டவர்கள், அவங்களோட மகன், அவங்க 5 பேர் இந்த குழிக்குள்ளே இருப்பாங்க. ஒரு மஞ்சள் துணி போட்டு மூடிட்டு வேப்பலையில் தண்ணி தொட்டு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நடக்கும். அடுத்தபடி இந்த துரியோதனன், பீமன் இவங்க வந்து ஒரு கூத்து கலைஞர்கள். இவங்க இந்த துரியோதனன் சிலையை 3 முறை சுற்றி வருவாங்க. 2 பேருக்கு நடுவில் யுத்தம் நடக்கும். அதுக்கு அடுத்தது இப்போ இருக்க இந்த துரியோதனன் சிலைக்கு வலது தொடையில் ஒரு பானை முழுக்க குங்குமத்தை கரைச்சி வச்சுருப்பாங்க. வெட்டும்போது அந்த பானையில் இருக்க அந்த ரத்தம் பார்த்திங்கன்னா பீறிட்டு வரும். ரத்தம் மாதிரி இருக்க அந்த குங்கும தண்ணி. இந்த சம்பவம் நடந்த அடுத்த நொடியே துரியோதனன் வேடமிட்டிருக்க அந்த கூத்து கலைஞர் மயங்கி விழுந்துடுவார். அவரை தூக்கிட்டு போய் அந்த சுவாமி கிட்ட கொண்டு போயிட்டு நீர் தெளித்து அவரை மயக்க நிலையிலேருந்து கொண்டு வருவாங்க. ஆண்டுதோறுமே இதை மாதிரி நடைபெறும். அதை தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு அருமையான கூத்து கலைஞர்கள் இந்த முறை பங்கேற்றாங்க. அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக செய்தாங்க. பார்க்கும்பொழுது நம்ம மகாபாரத காலகட்டத்தில் இருக்க மாதிரியே அவ்வளோ ஒரு பேச்சாகட்டும், பாடல்களாகட்டும், அந்த செயல், நடிப்பு தனித்திறமையோடவே அமைஞ்சிருந்தது. கண்டிப்பாக இந்த கூத்து கலைஞர்களை புகழாமல் இருக்க முடியாது, அவர்கள் திறமையை பார்க்கும்பொழுது. மகாபாரதத்தில் இருக்க கதாபாத்திரங்களை துரியோதனன் இல்லாமல் இந்த கதையே நகராது அப்படி தான் சொல்லணும். கௌரவர்களில் மூத்த சகோதரர் தான் இந்த துரியோதனன். கர்ணனுக்கு பார்த்திங்கன்னா உற்ற ஒரு தோழன். பாகவதம் கேட்கலாம் வாங்க.
எதிரி நினைச்சிருந்தா நேற்றுதான்டா தெரிஞ்சது எங்க அண்ணன்டா, ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்கடா, நீங்க எங்க அண்ணன் பிள்ளைங்களா, வேண்டாம்டா, நீங்க எங்காவது போய் பேசி போங்கடா. நகுல சொல்றான் கண்ணனுடைய பிள்ளைகளை. அவங்க மூணு பேரும் என்ன சொல்றாங்களா, சித்தப்பா, பாதக துரியோதனனுக்காக நாங்கள் காலம் பூரா உடனிருந்தோம், உங்களை வஞ்சனை செய்தோம். ஆதலால் தர்மம் என்ற உங்களுடைய கரத்தால் நாங்கள் மாண்டால்தான் நாங்கள்.
பாகவத கதைகளை தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வுகளாக இப்போ பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கு. துரியோதனன் அவரோட கதைக்கு வருவோம். வேத வியாசர் அவரோட அருளால் தான் துரியோதனன் உள்ளிட்ட கௌரவர்கள் எல்லாருமே பிறக்கிறாங்க. முதல்ல துரியோதனனுக்கு சியோதனன் அப்படின்ற பெயர் வழங்கப்படுது. அதுக்கு அர்த்தம் பார்த்திங்கன்னா பெரும்போர் வீரன் அப்படின்ற அர்த்தத்தில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக துரியோதனன் அப்படின்னு தன்னோட பேரை பார்த்திங்கன்னா அவர் மாற்றிக்கிறாரு. துரியோதனன் அப்படின்னா வெற்றி கொள்ளப்பட முடியாத ஒரு நபர் அப்படின்ற ஒரு அர்த்தம். ஸோ தனக்கு தானே இந்த பட்டத்தை சூட்டி கொண்டவர் தான் துரியோதனன். அந்த அளவுக்கு அவர் மேலே அவருக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, எந்த பொருளையும் நம்ம வெற்றி பெற்றுடுவோம் அப்படின்ட்டு. அதன் காரணமாக தான் துரியோதனன் அப்படின்ற பட்டத்தை அவருக்கு அவரே கொடுத்துக்கிறாரு. ஒவ்வொரு அரசர்களும் மன்னர்களும் அவர் ஆட்சி செய்யக்கூடிய அந்த கொடியில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உருவமும் வச்சுருப்பாங்க. புலி வச்சுருக்கிறது, மீன் வச்சுருக்கிறது, இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை மாதிரி துரியோதனன் அவரோட கொடியில் பார்த்திங்கன்னா பாம்பு வச்சுருப்பார். அதனால தான் அரவ கொடியோன் அப்படின்னு துரியோதனன் அழைக்கப்படுறாரு. துரியோதனன் அவர்கள் உடல் பார்த்திங்கன்னா மின்னலால் ஆனது, அவ்வளோ உறுதி கொண்டது. மனசாகட்டும் அந்த உடம்பாகட்டும் எல்லாமே நல்ல உறுதி கொண்டது. அதனால தான் மின்னலால் உருவானவர் துரியோதனன் அப்படின்னு வர்ணிக்கப்படுறாரு. ரொம்பவே துச்சாதனன் வந்து பெரிய ஒரு மதிப்புக்குரிய சகோதரனாக வச்சுருக்காங்க. அதனால தான் துகில் உரியும் போது பார்த்திங்கன்னா அவர் கட்டளை இட்ட உடனே துச்சாதனன் போயிட்டு ஒரு நொடி கூட தாமதிக்காமல் துகில் உரிய போகிறாரு. அந்த அளவுக்கு துச்சாதனன் ரொம்ப நெருங்கிய ஒரு சகோதரர், மிகச்சிறந்த திறமைசாலி போர் வீரர். குருக்கள் கிருபர், துரோணாச்சாரியார், அடுத்தது பலராமன், இவங்க கிட்டலாம் நிறைய வித்தைகளை கற்று தேர்ந்தவர். பலராமனோட ஒரு நல்ல ஒரு சீடர் அப்படின்ற ஒரு பெயர் பார்த்திங்கன்னா துரியோதனனுக்கு உண்டு.
கதாயுதம் இதில் போர் புரியக்கூடிய தனி சிறப்பு துரியோதனனிடம் பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கு. அடுத்தபடியாக பீமன் அந்த கதாயுதத்தில் போர் புரியக்கூடிய ஒரு தனி சிறப்பு பீமனிடம் நிறைஞ்சிருந்தது. இந்த ரெண்டு பேருமே கதாயுதத்தில் ரொம்ப சிறந்தவங்க. இதன் காரணமாக தான் இறுதி போர் 18ஆம் நாள் யுத்தம் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் கதாயுதத்தால் போர் ஏற்படுது. துரியோதனன் படுகளத்தில் இப்போ அடுத்தபடி பார்த்திங்கன்னா அரவான் களபலி, அதை பார்க்கலாம் வாங்க.
சாமி, நான் சொல்றத கேளுங்க, நான் சொல்றத கேளுங்க. அவனுக்குதான் விதி முடியுது, எங்கிருந்து சொல்றது கேட்பான். நீ என்னடி சொல்றது, நான் என்னடி கேட்கறது? உன் லட்சணம் நான் தான் நேராகவே கண்ணால பார்க்கறேன்டி. இந்த இரவு 12 மணிக்கு எங்கடி போய் வர நீ? சுவாமி, நான் சொல்றதை கேளு, நீ சொல்றதை நான் கேட்க முடியாது என்று எட்டி உதைத்தான்.
இப்போ நீங்கள் பார்த்தது அரவான் களபலி. இந்த அரவான் யார், இவரை பற்றிய தனி பதிவு நம்ம அடுத்தது பார்ப்போம். இந்த களபலி என்ன, இதையும் நம்ம விரிவான ஒரு தனி பதிவில் பார்ப்போம். இப்போ நம்ம இந்த படுகள காட்சியை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். துரியோதனனுக்கு நிகராக இந்த கதை பயிற்சி பெற்றவர் தான் பீமன். அதனால தான் கடைசியில் பீமன் மூலமாக துரியோதனன் கொல்லப்படுறார். பீமன் பெருந்தீனிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சகுனி சொல்லும் பொழுது துரியோதனனுக்கு அந்த பீமன் மேலே பார்த்திங்கன்னா ஒரு காழ்ப்புணர்ச்சி வருது. அது மட்டும் இல்லாமல் பீமன் கௌரவர்கள் சகோதரர்கள் இவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி தொல்லை கொடுக்கறது விளையாட்டுத்தனமாக. இதன் மூலமாக அந்த பீமன் மேலே அதிகமான காழ்ப்புணர்ச்சி இருக்கக்கூடிய நபர் பார்த்திங்கன்னா துரியோதனன். இதன் காரணமாகவே பார்த்திங்கன்னா சகுனி ஒரு டைம் சொல்கிறார், விஷம் வச்சு நம்ம இந்த பீமனை கொன்னுடலான்னு. துரியோதனனும் அவர் பேச்சை கேட்டு அவருக்கு விஷம் வச்சு கொல்றாங்க சாப்பிட்ற சாப்பாட்டில். அந்த விஷம் கலந்த உணவை பீமன் சாப்பிடாம தப்பிச்சிடுறாரு. அடுத்த கட்டமாக பார்த்திங்கன்னா ஒரு அரக்கு மாளிகை கட்டி அதுக்குள்ளே இந்த பஞ்ச பாண்டவர்களை வர செய்து அவங்களுக்கு விருந்து கொடுக்குறாங்க. அரக்கு மாளிகையை
தீயிட்டு எரிக்கும் பொழுது அந்த வம்சமே அழிஞ்சிரும்னு சொல்லிட்டு. ஆனால் விதுரர் பார்த்திங்கன்னா அந்த பஞ்ச பாண்டவர்களை காப்பாற்றுறாரு ஒரு சின்ன ஒரு யோசனை கொடுக்கறது மூலமாக. இதை மாதிரி படிப்படியாக சின்ன வயசுலேருந்தே இந்த துரியோதனனுக்கு பஞ்ச பாண்டவர்களை எப்படின்னா அழிக்கணும் அப்படின்றது எண்ணம் பார்த்திங்கன்னா மேலோங்க செய்யுது. இதற்கு மூல காரணம் யார் பார்த்திங்கன்னா சகுனி. அந்த சகுனின்ற கதாபாத்திரம் இல்லைன்னா இந்த மகாபாரதமே இல்லைன்னே சொல்லலாம். தன்னோட யார் இருந்து யார் நமக்கு அறிவுரை சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம எல்லாத்தையுமே ஏற்றுக்கக்கூடாது. சொல்லக்கூடியவங்க யார், எந்த நோக்கத்துக்காக சொல்கிறாங்க, நமக்காக நல்லதுக்கு சொல்கிறாங்களா, அவங்களுக்காக நல்லதுக்கு சொல்கிறாங்களா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அறிஞ்ச ஆராய்ஞ்ச பிறகு தான் அந்த ஒவ்வொரு நடவடிக்கையும் நம்ம மேற்கொள்ளணும். இதற்கான ஒரு உதாரணம் தான் இந்த சகுனி துரியோதனன் உறவுன்னே சொல்லலாம்.
என்னதான் ஒரு தாய்மாமனாக இருந்தாலும் அந்த சகுனியோட வம்சத்தில் இருக்கவங்களெல்லாம் அழித்ததால் அந்த காழ்ப்புணர்ச்சி சகுனிக்கு இருக்க தானே செய்யும். இதனால தான் தன்னோட தந்தையோட விரல்களை பார்த்திங்கன்னா ஒரு தாயம், அந்த தாயக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி உருவாக்கி இந்த வம்சத்தை அழிக்கணும்னுட்டு பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த பகடை ஆட்டம் உருவாக்க செய்து அதன் மூலமாக பாஞ்சாலி தாயார் துயில் உரியர்தல் அந்த சம்பவத்தின் போது தான் நடைபெறுது. ஒவ்வொரு நிகழ்வுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்டத்துலேயும் இந்த சகுனியோட ஒரு அறிவுரை இல்லாமல் நிகழப்படுறது இல்லை. இன்றைக்கி நடக்க போகிற இந்த துரியோதனன் படுகளத்தில் பீமனால் கொல்லப்படுறதுக்கு மூல காரணம் பார்த்திங்கனாலும் சகுனி தான். பீமன் மேலே அதிகமான காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்தி ஏற்படுத்தி இந்த துரியோதனனுக்கு அந்த பீமனை அழிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் மேலோங்குது. இந்திரபிரஸ்தம் ரொம்ப அழகான மாளிகையை கட்டி பஞ்சபாண்டவர்கள் இந்த கௌரவர்களை அழைக்கிறாங்க. அங்கே போகும்பொழுது எல்லாமே கண்ணாடியின் மூலமாக பார்த்திங்கன்னா அழகாக செய்திருக்காங்க. ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா கண்ணாடி இருக்குது, ஒரு இடத்துல எதுவுமே இல்லை. கால் வைக்கும்போது அந்த பள்ளத்துக்குள்ளே துரியோதனன் விழுந்துடுறாரு. இதை பார்த்து சிரித்த திரௌபதி அன்னை, அப்பாவுக்கு தான் கண்ணு தெரிலன்னு நினச்சோம், மகனுக்கும் கண்ணு தெரில பாருங்கன்னுட்டு இவங்க எள்ளி நகையாடுறாங்க. இந்த ஒரு சம்பவம் இந்த மகாபாரதத்தோட ஆணிவேர்னே சொல்லலாம். இதன் மூலமாக இந்த துரியோதனனுக்கு அவமானம் தாங்க முடியல. பல பேர் கொண்ட சபையில் இந்த திரௌபதியை நம்ம அவமானப்படுத்துகிறோம், இந்த எண்ணம் அவருக்கு பார்த்திங்கன்னா ஒரு விதை மாதிரி மனசில் விழுந்துடுது. இதுதான் பெரிய விருட்சமாகி அவ்வளோ பேர் கொண்ட சபையில் பார்த்திங்கன்னா துச்சாதனால் துகில் உரியப்படுற அந்த சம்பவம் பார்த்திங்கன்னா நடைபெறுது. இதற்கான மூல காரணம் பார்த்தாலும் சகுனி தான். சகுனி சொல்லக்கூடிய அந்த எண்கள் பார்த்திங்கன்னா அந்த தாயத்து கட்டையில் விழும். இதனால தான் அவர் கேட்குற எண்கள் விழ விழ இந்த துரியோதனனுக்கு எல்லாமே வெற்றியாகுது. இதன் மூலமாக அந்த பஞ்ச பாண்டவர்கள் அவர்களோட நாடையும் இழந்து, 5 சகோதரர்களையும் இழந்து, திரௌபதி தாயாரையும் இழந்து, இறுதியில் பார்த்திங்கன்னா அந்த அடிமை பெண்ணை என்னோட தொடையில் அமரச் செய்யுங்க அப்படின்னு ஒரு கர்வத்தோடு இந்த துரியோதனன் சொல்கிறார். அந்த அவமானம் தாங்க முடியாத திரௌபதி அன்னை இந்த தொடையில் இருக்க ரத்தத்தை கொண்டு என்னைக்கு என்னோட கூந்தலை நான் முடியறனோ அது வரையும் என்னோட கூந்தலை நான் இதை மாதிரி விரித்த கோலத்தோட தான் இருப்பேன் அப்படின்னு அன்னைக்கு ஒரு சபதம் செய்கிறாங்க. இதன் காரணமாக தான் எல்லாருமே வயதானவர்கள் சொல்லுவாங்க, வீட்டில் இருக்க பெண்கள் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாதுன்னுட்டு.
குழந்தையாக பிறக்கும்பொழுது எல்லாருக்குமே ஒரே விதமான எண்ணம், ஒரே விதமான செயல்கள் தான் இருக்கும். வளர வளர அவர்களிடத்துல என்ன திணிக்கப்படுதோ அது பார்த்திங்கன்னா வெளிப்படுது. அந்த அடிப்படையில் தான் துரியோதனனுக்கு சகுனி கொடுத்த அந்த விஷம் கலந்த வார்த்தைகள் தான் இந்த அளவுக்கு மாற்றிருக்கு.
நம்ம துரியோதனோட ஒரு பக்கத்தை பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது துரியோதனன் நட்புக்கு பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்த ஒரு அரசர்னே சொல்லலாம். அடுத்தபடி மனைவி பானுமதி மீது அதிக அன்பு கொண்டவர். எந்த பெண்ணையுமே தீண்டாத ஒரு மனிதர்னா இந்த துரியோதனனை சொல்லலாம். சொன்ன சொல்லிலும் சரி செயலிலும் சரி ஒரு உறுதியாக இருக்கக்கூடிய தன்மை துரியோதனிடத்தில் நிறைஞ்சிருக்கு. எடுத்த செயலில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு ஒரு உறுதியோடு இருக்கிற அந்த உறுதித்தன்மை கொண்ட ஒரு மனிதர் தான் துரியோதனன். எல்லாமே துரியோதனன் சொன்னோன்னே கெட்டவன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு பார்ப்பாங்க. ஆனால் எல்லார் இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல குணங்களும் இருக்கும், கெட்ட குணங்களும் இருக்கும். எந்த குணம் மேலோங்குதோ அதன் மூலமாக பார்த்திங்கன்னா அந்த மனிதன் அழிகிறான். அதுதான் இன்றைக்கி இந்த படுகொலை காட்சிகள் நமக்கு உணர்த்துது. ஒவ்வொரு மனிதர்களுமே அதர்மத்து பக்கம் இருக்கிறது, தர்மத்து பக்கம் இருக்கிறது, இந்த ஒரு பாடத்தை இந்த மகாபாரதங்கள் மூலமாக நமக்கு இந்த கூத்து கலைஞர்கள் உணர்த்துறாங்க.
குருட்சேத்திர யுத்தத்தில் 15ஆம் நாள் அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா கர்ணன் அவர் தான் ஒரு படை தளபதியாக இருக்கார். இந்த கர்ணன் மாண்ட பிறகு துரியோதனோட பாதி பலம் போயிடுச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சகோதரர்கள் இறந்த போது கூட அந்த அளவுக்கு அவர் மன பாதிப்பு ஏற்படலை. உயிருக்கு உயிரான இந்த தோழன் இறந்த பிறகு ரொம்பவே மன உளைச்சல் அதிகமாயிட்டு போரில் நம்ம தோத்துருவோமோ அப்படின்ற எண்ணம் பார்த்தீங்கன்னா மேலோங்க துவங்குது. இந்த நேரத்தில் காந்தாரி தாயார் அவங்க அந்த படை நடைபெறக்கூடிய இடத்துல ஒரு கூடாரம் அமைச்சு தங்கியிருக்காங்க. அந்த இடத்துக்கு காந்தாரி தாயார் துரியோதனனை தேடிட்டு போகிறாங்க. இந்த இடத்துக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களே அப்படின்னு துரியோதனன் கேட்கும்பொழுது அவங்க தாயார் சொல்கிறாங்க, எல்லாமே போயிடுது அப்படின்னு நீ மன வருத்தப்படாத, உனக்கு ஒரு சக்தியை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரி தாயார் அவங்களோட கண்ணை திறந்து நான் பார்க்கும்பொழுது எந்த ஒரு ஆடையும் நீ இல்லாமல் இருக்கேன்னும் போது நான் பார்க்கக்கூடிய பாகங்கள் எதுவுமே எந்த ஒரு ஆயுதமும் உன்னை தாக்காது, அப்படியே தாக்கினாலும் உன்னோட உயிருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரி தாயார் சொல்கிறாங்க. இதன் மூலமாக கற்பு கரசியான காந்தாரி தாயார் தன்னோட கண்ணை திறக்கிறதுக்கு முன்னே நீ போயிட்டு நீராடிட்டு வா அப்படின்னு துரியோதனனை அனுப்புகிறாங்க. துரியோதனனை அதன்படி பக்கத்தில் இருக்க தடாகத்தில் போயிட்டு நீராடிட்டு வெளியில் வர்றார். இந்த செய்தி கேள்விப்பட்ட கண்ணன் அவர் சும்மா இருப்பாரா? நீலமேக வண்ணன் கண்ணன் அந்த இடத்துல காட்சி அளிக்கிறார். காட்சி அளித்து என்ன சொல்கிறார்? என்னதான் ஒரு பெற்ற தாயாக இருந்தாலும் ஒரு பெண் முன்னாடி இதை மாதிரி ஆடை இல்லாமல் நிற்கக்கூடாது, இவ்வளோ பெரிய வீரனுக்கு இது இழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி தன்னோட வாதத்தின் மூலமாக ஒரு சின்ன வாழை இலையாவது நீ கட்டிட்டு போ, இந்த இடத்துல ஆடை எதுவும் இல்லைன்னு அப்படின்ட்டு துரியோதனன் சொன்ன உடனே வாழை இலையில் உன்னோட இடுப்பில் கட்டிட்டு போ அப்படின்னு கண்ணன் ஒரு யோசனை சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு.
கண்ணன் பேச்சை கேட்ட அந்த துரியோதனன் பக்கத்தில் இருந்த வாழை மரத்துலேருந்து ஒரு இலையை கட் பண்ணி சின்ன துண்டு மாதிரி அவரோட இடுப்பை மறைச்சிட்டு அவங்க அம்மா முன்னாடி நிற்கிறாரு. அவங்க அம்மா துரியோதனா துரியோதனா கூப்பிட்ட பிறகு கண்ணை திறக்கிறாங்க. திறந்துட்டு மேலேருந்து கீழே வரையும் பார்த்துட்டே வரும்போது அந்த வாழை இலையை பார்த்தோன்னே காந்தாரி தாய் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த இடத்துல மறைச்சதால் இந்த இடம் தாக்கப்படும் பொழுது உயிரிழக்க வாய்ப்பு இருக்கே, துரியோதனன் இந்த மாதிரி செய்துட்டானே அப்படின்னு அவங்க ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பித்தாங்க. சரின்ட்டு எல்லா பாகத்தையும் பார்த்த பிறகு துரியோதனனுக்கு அவங்க ஆசிர்வாதம் செய்து அனுப்பிடுறாங்க. இதன் காரணமாக தான் மறைக்கப்பட்ட அந்த வலது தொடையில் தாக்கப்படும் போது துரியோதனன் பார்த்திங்கன்னா இறந்துடுறாரு. இந்த செய்தியை பீமனுக்கு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணன். இதையும் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் போரிடும் பொழுது பீமன் பார்த்திங்கன்னா துரியோதனன் கையில் இருக்க கதையை தட்டி வானத்துக்கு எழுப்பிடுறாரு. வானம் வரையும் அந்த துரியோதனன் கதை பறக்கும் பொழுது துரியோதனன் தாவி சென்று அந்த கதையை பார்த்திங்கன்னா பிடிக்கிறார். அதை மாதிரி பிடிக்கும் பொழுது வலது தொடைக்கிட்ட கண்ணன் பார்த்திங்கன்னா இப்படி தட்டி தட்டி காட்டுறாரு. இதை பார்த்த பீமன் அந்த இடத்துல தான் அடிக்கணும் போலன்னு சொல்லிட்டு பீமன் தன்னோட கதையை எடுத்து வானத்தில் ஓங்கி பறத்துட்டு இருந்த அந்த துரியோதனன் தொடையில் பலமாக அடிக்கிறார். இதை மாதிரி அடித்த உடனே துரியோதனன் உயிர் பார்த்திங்கன்னா பிரிஞ்சிடுது. இதனால தான் தாய் சொல்ல தட்டக்கூடாது அப்படின்றத இந்த இடத்துல நான் வலியுறுத்துகிறேன். அவங்க தாய் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே கண்மூடித்தனமாக துரியோதனன் கேட்டிருந்தா அவர் உயிருக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டிருக்காது. நடுவில் கண்ணன் வந்து இந்த குழப்பம் குழப்பினதால் கடைசியில் துரியோதனன் உயிர் பிரிய ஆரம்பிச்சிடுது. மகாபாரத காட்சிகள் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு நொடிக்கும் நமக்கான அறிவுரைகள் அங்கங்கே பொதிஞ்சிருக்கு. ரொம்ப ஆழமாக பார்க்கும்போது எல்லாமே நமக்கு புரிய துவங்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒவ்வொரு புத்தகம்னே சொல்லலாம். மனிதனோட வாழ்க்கையில் படிக்க தெரிஞ்சவங்க, படிக்க தெரியாதவங்க எல்லாருமே இந்த மகாபாரதத்தை புரிஞ்சுக்கணுன்னுட்டு தான் இன்றளவும் பார்த்திங்கன்னா இந்தியாவில் பல பகுதிகளில் திரௌபதி அம்மன் ஆலயம் இருக்குது. இந்த கூத்துக்கள், மகாபாரத சொற்பொழிவு எல்லாமே நடைபெறுது. இதில் மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க? அதர்மம்னா இப்படி இருக்கும், தர்மம்னா இப்படி இருக்கும் அப்படின்றாங்க. இதை எதை மனசில் எடுத்துக்கிறாங்களோ அந்த மனிதர்கள் பார்த்திங்கன்னா அதர்மத்தை எடுத்துக்கிறவங்க அவங்க அந்த பாவ செயல் செய்யும்பொழுது இந்த அழிவு நிலை தான் ஏற்படும் அப்படின்றது புரியுது. தர்மத்தை மேற்கொள்ளும் பொழுது நமக்கு எந்த அழிவும் இருக்காது, முதல்ல கஷ்டப்பட்டாலும் அதுக்கப்புறம் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்குது. கண்டிப்பாக இந்த பாரதம் நம்ம பார்க்கும்போதும் சரி, இந்த கூத்து கலைஞர்கள் ஆடுற கூத்துக்கள் பார்க்கும் பொழுதும் இந்த எண்ணம் ஒவ்வொரு மனசுலையும் பார்த்திங்கன்னா பதியும். இன்றைக்கி நாங்கள் பார்த்துட்டு இருந்த இந்த திரௌபதி அம்மன் ஆலயம் கொவளை கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. வந்தவாசியிலேருந்து போகிறோன் போது இந்த ஆலயம் ரொம்பவே கிட்ட இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா துரியோதனனை பீமன் துரத்திட்டு போகிறாரு.
இந்த துரியோதனன் படுகளத்தில் அமைக்கப்பட்டிருக்க மிகப்பெரிய துரியோதனன் பொம்மை இந்த வட்டாரத்திலே இதோ மாதிரி ஒரு சிலை எங்கேயுமே பார்க்க முடியாது. இரவு பொழுதில் செய்ததை உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். வாங்க இப்போ படுகள காட்சியில் திரௌபதி தாயார் மேலே வரதை பார்ப்போம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
திரௌபதி அன்னை தன்னோட சபதத்தை முடித்து கூந்தலை முடித்து இப்போ கோவிலுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. கோவிலுக்குள்ளே இப்போ பூஜைகள் எல்லாமே நடைபெறும். இப்போ இந்த திருவிழா இனிதே முடிந்தது. இதைத் தொடர்ந்து அம்மன் வீதி உலா ரொம்பவே அருமையாக இருக்கும், பூ அலங்காரத்தோட. இதை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அடுத்த பதிவை பார்க்கணுன்னும் பொழுது Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அடுத்த பதிவுகளை தொடர்ந்து நம்ம பல விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முக்கியமாக அரவான் கலபலி பார்க்க போகிறோம். கர்ண மோட்சம் அந்த கூத்து இங்கே நடைபெற்றது, அதையும் நம்ம பதிவிட போகிறோம். கர்ணனோட அந்த கதைகளோட கர்ண மோட்சம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.